வணக்கம் நண்பர்களே, சேனல் Arqam ஆர்டிஎஸ். தந்தை பெரியாரை பற்றி ஆயிரம் விமர்சனங்கள் இன்றைக்கி ஓடிட்டு இருந்தது. இப்போ சமீபத்தில் ஈ வேராமன் அந்த மண் இந்த மண் சொல்லிட்டு சமீபத்தில் நான் வந்து ஒரு இதை வந்து படித்தேன். அதில் புலவர் பு புலமைப்பித்தன் அவர்களுடைய அந்த இது அதை கொஞ்சம் இந்த இதில் படிக்கலான்னு நினைக்கிறேன். பெரியாரை பற்றி அவர் வந்து எழுதிக்கக்கூடிய அந்த வாசகம், பெரியாரையும் புரட்சித் தலைவரை பற்றியும் அவர் சேர்ந்த மாதிரி எழுதியிருக்காரு. பெரியாரை பற்றி எழுதுறாரு. தொண்டு செய்து பழுத்த பழம் தந்தை பெரியார். பெரியாருக்கு நான் ஒரு அடிமட்ட தொண்டன், அவர் தன்னைத்தானே சொல்லிக்கிறார். மொத்த தமிழ் சமுதாயத்தின் முகவரி அவர்தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தந்தை பெரியார் தொடங்கி வைத்த திராவிட இயக்கத்தின் காவலர். அந்த மாமனிதர்களை திராவிட இயக்கத்திற்கு மாபெரும் அரண். எம்ஜிஆர் காலம் தமிழினத்தின் தமிழ்நாட்டின் பொற்காலம். தந்தை பெரியாருக்கு புகழாரம் சூட்டியவர் எம்ஜிஆர். திராவிட இயக்கத்தை அசையாதபடி காத்து நிலைநாட்டியவர். அடக்குமுறை சாதிகளால் அழுகிப்போய் நாறி நலன்குலைந்து தமிழ் சமூகம் கிடந்தபோது, அவர் மானம் என்ற பழிக்குட்டையில் விழுந்து கிடந்தபோது, அவமானம் என்ற பழிக்குட்டையில் விழுந்து கிடந்தபோது, மலத்தில் நெளியும் புழுக்களாய் தமிழினத்து மக்கள் கிடந்து அழிந்தபோது, காலம் இந்த பாழ்பட்ட தமிழ் சமுதாயத்துக்கு காட்டிய பாதை இந்த திராவிட இயக்கம். தமிழ் மானத்தை காக்க வந்த மார்க்கம் இது. கருணாநிதி அல்ல திராவிட இயக்கம். கருணாநிதி என்ற இந்த மனிதரை வைத்து திராவிட இயக்கத்தை எடு எடை போடுகிறவன் மனநோயாளி. புலமைப்பித்தன் எழுதின கவிதை இது. பளபளக்கும் அழகான பளிங்கு மண்டபத்தில் ஒரு மூலையில் இருக்கும் கழிப்பறையை பார்த்துவிட்டு பளிங்கு மண்டபமே கழிப்பறை தான் என்றும் புத்தி சுவாதனம் இல்லாதவர்கள் இப்போது புதிது புதிதாய் கிளம்பிக் கொண்டிருக்கிறார்கள். பளிங்கு மண்டபமே கழிப்பறைதான் என்று பேசும் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் இப்போது புதிது புதிதாய் கிளம்பி கொண்டிருக்கிறார்கள். கருணாநிதி திராவிட இயக்கம் என்ற கொல்லிமலை தேன் குடத்தில் விழுந்த ஒரு துளி விஷம். நாம சொல்லலை, புலமைப்பித்தன் எழுதியிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மானம் காக்க வந்த பெரியாரின் மகிமை காத்தவர், பெருமை காத்தவர். எம்ஜிஆரின் ச சரித்திர புகழ் வாய்ந்த சாதனைகளை இரண்டு சாதனைகளாக தனித்தனியாக பிரித்து கொள்ள வேண்டும். அவர் ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டின் முதல்வராக ஆட்சி செய்தும் இருக்கிறார்.
அவர் பிறப்பால் தமிழர் அல்லதான். தமிழ் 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 த சமுதாயத்தின் தலை நிமிர்ந்து நிற்கச் செய்து கொள்கை சிறப்பால் அவர்தான் ஒப்பற்ற உண்மை தமிழர். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நேற்றும் இன்றும் நாளையும் அவர்தான் தலைவர். அவர் உண்மையான பெரியாரின் தொண்டர், அண்ணாவின் அப்ப அப்பழுக்கற்ற தம்பி, திராவிட இயக்கத்தின் அழியா நினைவு சின்னம் அவர். திராவிட இயக்கத்தின் ஒளிகாட்டும் அணையா தீபம் அவர். புரட்சித் தலைவர் அவர்கள் தமிழர்களுக்கு சுயமரியாதை உணர்வும் சுதந்திர உணர்வும் ஊட்டி வளர்த்த பெரியாரின் புகழுக்கு, திராவிட இயக்கத்திற்கு காப்பாளராக இருந்தவர். அவரது ஆட்சி காலத்தில்தான் சமுதாய விஞ்ஞானி பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் நூற்று ரெண்டு விழாவும் நடந்தது. எட்டயபுரத்து பாட்டரசன் பாரதியின் நூற்றாண்டு நூற்றாண்டு விழாவும் நடந்தது. பெரியார் தாழ்ந்து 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 கெட்ட தமிழ் சமுதாயத்தின் மானம் காக்க வந்த மாவீரர். சூத்திர சாதி என்ற கரையை, களங்கத்தை, அழுக்கை, அவமானத்தை கழுவ தொண்ணூத்தைந்து வயது வரை தன் வியர்வை இரத்தத்தை சிந்தி கொண்டு தொண்டு செய்து பழுத்த பழமானவர். தாம் தாயின் மானம் காப்பவனே தந்தை. அந்த வகையில் தான் அந்த தாடிக்கிழவன் தமிழர்கள் எல்லோருக்கும் தந்தையானான். தமிழினம் உய்யும் வழிகாட்டியவன் அவன்தான். தமிழரின் இனமான போருக்கான ஆயுதங்களை தீட்டியவனும் அவன்தான். இது வந்து புலமைப்பித்தன் அவர்களுடைய தம்பி தலைவர் தம்பி நான் இந்த புத்தகத்தில் வந்து அவர் எழுதியிருந்த வாசகம். இன்னும் கொஞ்சம் இருக்குது. சிலப்பதிகார நாயகி எனக்கு தெரியாதா, அவள் சிற சிக சிவப்பு விளக்கு பகுதியிலே இருந்தவள் என்றானாம் ஒரு தருதலை. பால் கொடுத்த தாயின் முளையை கத்தியால் அறுக்கும் கயவாளித்தனம் அது. தமிழின தமிழினத்தின் இழிவுகளை களைய கழுவ ஏராளமான இழிவுகளை சுமந்த பெரியார். ஒரு நாள் பொதுக்கூட்டத்தில் பேசி பெரியார் பேசுகிறார். நீ பொது உடைமை பொது உடைமை என்று பேசுகிறாயே, உன் மனைவியை பொது உடைமையாக விட்டு விடுவாயா என்று அன்றும் ஒரு சின்ன பயல் கேள்வி கேட்டான். பெரியார் ஆத்திரப்படவில்லை, ஆவேசப்படவில்லை, அமைதியாகவே பதில் சொன்னார். என் மனைவியை பொது பொதுவுடைமையாக விட்டு விடுவாயா என்கிறாய், அதை தீர்மானிக்கக்கூடிய உரிமை எனக்கில்லை, அது அவளுக்குத்தான் உரிமை. இப்படி கொஞ்ச நஞ்சமல்ல, மலைமலையாக வந்த இழிவுகளை ஏமா ஏளனங்களை சுமந்து வந்தவர். தமிழினத்தின் இழிவை துடைக்க மூத்திர குடுவையை கையிலே சுமந்து கொண்டு இந்த சூத்திர சாதிக்கு சு சுயமரியாதை உண்டாக்க பாடுபட்டார். ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், திராவிட இயக்கம்தான் தமிழ் தேசியத்தின் தொடக்கம். அதுதான் தமிழின வினு விடுதலை கோட்பாட்டின் மூலமும் முதலுமானது. தமிழ் தேசியம் பெரியாரில் இருந்து பிறந்தது. அந்த பெரியாரின் தொண்டர்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
இது புலமைப்பித்தன் அதான் தலைவர் தம்பி நான் அந்த புத்தகத்தில் வந்து அவர் எழுதியிருந்த இதை வந்து இப்போ நான் வாசித்தேன் நான். அவர் வந்து தலைவருக்கு நிறைய பாட்டு எழுதியிருக்காரு, தலைவர் கூடவே இருந்திருக்காரு, நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து தொடரும், இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது தொடர்ந்து இதை நான் வந்து வாசிக்குவேன். இது இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த புஸ்தகத்தில். அதனால் வந்து கண்டிப்பாக இதை நான் கண்டிப்பாக முக்கியமான பகுதி.